Mangayarkarasi கண்ட கனவுக்கு அர்த்தம் செம்பியன் வளவனால கண்டுபிடிக்க முடியல. இவ அவளோட கனவை சொல்லிட்டு இருக்கிறப்போ அதே நேரத்துல காஞ்சிக்கு தெற்க 150 கிலோமீட்டர் தூரத்துல இருக்க வராக நதிக்கரையில என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா ஒருவேளை அந்த கனவோட பொருளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நடு ராத்திரியில நிலா வெளிச்சத்துல வராக நதிக்கரை எப்பவும் இல்லாத மாதிரி இருந்துச்சு. மிகப்பெரிய பாண்டிய சைன்யம் அங்க தண்டு இறங்கி இருந்துச்சு. அங்க போட்டிருந்த கூடாரங்கள்ல மீனக்கொடிகள் காத்துல படபடன்னு அடிச்சிட்டு இருந்துச்சு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யானைகளும் குதிரைகளும் ரதங்களும் நின்றுருந்துச்சு. குளிர் ரொம்ப இல்லாத புரட்டாசி மாசம்னால வீரர்கள் எல்லாம் வெளியிலேயே படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. தூக்கம் வராதவங்க அங்கங்க கும்பலா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருந்த ஒரு கும்பல் கிட்ட போய் என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொஞ்சம் கவலையா தான் பேசிட்டு இருந்தாங்க. காஞ்சிக்கு போகாம 3 நாளா வராக நதிக்கரையில தங்கியிருக்கிறது பத்தியும் அவங்களோட சேனாதிபதி நெடுமாற பாண்டியனுக்கு உடம்புக்கு என்னன்னு பேசிட்டு இருந்தாங்க. உடம்புக்கு எதுவும் இல்ல, வேற ஏதோ காரணம் இருக்குன்னு சிலர் காதோட காது பேசிக்கிறாங்க. இளவரசருக்கு மோகினி பிசாசு பிடிச்சிருக்குன்னு ஒருத்தன் சொன்னதும் லேசா சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. என்ன சிரிப்பு வேண்டி இருக்கு? நாளைக்கு காலையில காஞ்சில இருந்து பல்லவர் படை கிளம்ப போகுது, நாம நடுவரையில உட்கார்ந்துருக்கோம்னு இன்னொருத்தன் சொன்னான். இங்க இருந்து மதுரைக்கு திரும்பி போக போறோமோ என்னமோன்னு இன்னொருத்தன் சொன்னான். அப்படி திரும்பி போறதை விட இந்த வராக நதியில விழுந்து உயிரை விட்டுறலாம்னு இன்னொருத்தன் சொன்னான். உயிரை விட நல்ல வழி கண்டுபிடிச்ச, இந்த வராக நதியில தலைகீழ நின்னா தண்ணி மூக்கு வரைக்கும் வரும், இந்த நதியில மூழ்கி உயிரை மாச்சுக்க போறியான்னு இன்னொருத்தன் கேட்டான். எது எப்படி இருந்தாலும் நான் திரும்பி போக போறது இல்ல. வாதாபியில இருந்து அதை கொண்டு வரேன் இதை கொண்டு வரேன்னு என் காதலி கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். வெறும் கையோட போனா அவ என்ன சொல்லுவான்னு இன்னொருத்தன் சொன்னான். இப்படியெல்லாம் அவங்க பேசுறதுக்கு காரணமா இருந்த இளவரசர் நெடுமாறனை அவனோட கூடாரத்துக்கு போய் பார்ப்போம். இதோ இங்க வீற்றிருக்கும் இந்த கம்பீரமான சுந்தர புருஷன்தான் பாண்டியன் நெடுமாறன். பல்லவ குலம் வர்றதுக்கு எத்தனையோ காலத்துக்கு முன்னால இருந்து வாழையடி வாழையா வந்த பாண்டிய மன்னர் குலத்துல பிறந்தவன். அவனுக்கு எதிரில் ஒரு திகம்பர சமணர் உட்கார்ந்திருந்தாரு. அவருக்கு பக்கத்துல மயிலருக்கு கத்தை, ஒரு சுருட்டிய பாய், கமண்டலம் இதெல்லாம் இருந்துச்சு. குண்டா குட்டையா மொட்டை தலையா இருந்த அந்த திகம்பர சமணரை பார்த்த நெடுமாறன், சுவாமி இன்னும் எவ்வளோ நேரம் காத்திருக்கணும்னு கேட்டான். அவன் கேட்டு வாய் மூடுறதுக்குள்ளேயே எங்கேயோ ரொம்ப தூரத்துல இருந்து உடுக்கை அடிக்கிற சத்தம் மெதுவா கேட்டுச்சு. தருரும் தருருன்ற அந்த சத்தம் மெதுவா கேட்டாலும் அது காது வழியா உடம்புக்குள்ள போய் உடம்போட ஒவ்வொரு அணுவையும் ஒரு உழுக்கு உழுக்குச்சு. அதோ நமக்கு அழைப்பு வந்துருச்சு இளவரசே, கிளம்புங்கன்னு அந்த சமண முனிவர் சொன்னாரு. உடனே 2 பேரும் கிளம்பி வெளியில நதிக்கரைக்கு வந்தாங்க. அங்க ஒரு படகுல 2 வீரர்கள் துடுப்போட காத்துட்டு இருந்தாங்க.
நெடுமாறன் படகுல ஏறுறதுக்கு ஒரு செகண்ட் தயங்குனான். அதை பார்த்த சமண முனிவர், இளவரசே உங்களுக்கு பயமா இருக்கா? அப்படின்னா வர வேணாம், திரும்பி போயிருங்கன்னு சொன்னதும் நெடுமாறன் அவரை அலட்சியமா பார்த்துட்டு படகுல போய் ஏறிக்கிட்டான். முனிவரும் ஏறினதுக்கு அப்புறம் ரொம்ப சத்தம் கேட்காத மாதிரி வீரர்கள் துடுப்ப மெதுவா போட்டுட்டு போனாங்க. படகு அந்த கரைக்கு போனதும் வீரர்களை அங்கேயே காத்துட்டு இருக்க சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இறங்கி போனாங்க. போக போக உடுக்கையோட சத்தம் அதிகமா கேட்டுச்சு. அந்த சத்தம் ஒரு காந்த சக்தி மாதிரி நெடுமாறனை கவர்ந்து இழுத்துச்சு. இனிமே அவன் நினைச்சா கூட திரும்பி போக முடியாத மாதிரி அந்த சக்தி செகண்டுக்கு செகண்ட் அதிகமாயிட்டே போச்சு. நெடுமாறனோட நடையும் வேகம் எடுத்துச்சு. கடைசியில அவன் ஓடவே ஆரம்பிச்சிட்டான். இளவரசி நில்லுங்க, நம்ம சேர வேண்டிய இடம் இதுதான்னு சமண முனிவர் சொன்னது ஏதோ கனவுல கேக்குற மாதிரி இருந்துச்சு. உடனே நெடுமாறன் நின்னான். அவனுக்கு எதிரில் பாறையில குடஞ்ச குகை ஒண்ணு இருந்துச்சு. அந்த குகையோட வாசல்ல ரெண்டு துவாரபாலர்கள் நின்னாங்க. உண்மையிலேயே அது கல்லுல செதுக்குன சிலைகள் தான். ஆனாலும் மயக்கத்துல இருந்த இளவரசனுக்கு அது உண்மையான காவலர்கள் மாதிரி தெரிஞ்சிச்சு. குகைக்குள்ள இருந்து மங்கலான வெளிச்சம் வந்துட்டு இருந்துச்சு. உடுக்கை சத்தமும் அதுக்குள்ள இருந்து தான் வந்துச்சு. இந்த பாறையும் குகையும் துவாரபாலர்கள் சிலைகளும் வாசகர்கள் நாம ஏற்கனவே பார்த்ததுதான். 9 வருஷங்களுக்கு முன்னாடி ஆயன சிற்பியார் குடைந்தெடுத்த குகைதான் அது. அந்த குகையை திகம்பர சமணர்கள் கைப்பற்றி கொண்டிருந்தார்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.